அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நம்மிடத்திலே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிறிய அறிவிற்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே தருமபுரியிலே இருந்து கவின் என்கிற தம்பி நமக்கு ஒரு மின்னஞ்சல் எழுதியிருக்கிறார். வாசியோக பயிற்சிகளை செய்து வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார். மனவளக்கலை என்கிற முறையிலே தீட்சை பெற்று யோகம் பயின்று வருவதாகவும் சொல்லியிருக்கிறார். அவர் தனக்கு ஏற்பட்ட ஐயங்களை வித்தியாசமான முறையிலே கேட்டிருக்கிறார். தம்பி கவினுடைய குடும்பம் பல தலைமுறைகளாக ஒரே ஊரில் வசித்து வருகிறார்களாம். குடும்பத்திலே தொடர்ச்சியாக நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. குறிப்பாக யோக பயிற்சியை செய்த அன்று நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. நீங்கள் உங்களுடைய பதிவுகளிலே ஒன்றை அடிக்கடி சொல்லி இருக்கிறீர்கள். யோக பயிற்சியில் ஈடுபடக்கூடியவர்கள் தங்கள் குடும்பத்திலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தங்களுடைய கர்ம வினைகளின் காரணமாக ஏற்பட்டவை என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருந்தீர்கள். யோக பயிற்சி செய்த அன்று மிகவும் பிரச்சனைகள் வருகின்றன, ஏராளமான துன்பங்கள் ஏற்படுகின்றன. ஒருவருக்கு ஒருவர் கருத்து ஒற்றுமை இல்லாமை, சச்சரவுகள், பூசல்கள், உடல்நல குறைபாடுகள், மருத்துவ செலவினங்கள், தேவையற்ற விரயங்கள், இப்படி பல வகையான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கிறது. இது கர்மவினை காரணமாக ஏற்பட்டதானா என்று கேட்டிருக்கிறார். மேலும் தமக்கு தெரிந்த சில நண்பர்கள் ஒரே வீட்டிலே அல்லது ஒரே ஊரிலே பல காலம் குடியிருந்தால் இப்படி பிரச்சனை வரும், வேறு இடத்திற்கு மாறி பாருங்கள் என்று சொன்னதாகவும் அவர் சொன்ன கருத்து உண்மைதானா? இதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன். இதை ஒரு வலைப்பதிவாக கொடுத்தால் எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நீண்ட ஒரு மடலை எழுதியிருந்தார். மேலும் மறுபிறவி மற்றும் பாவ புண்ணிய கர்மாக்களை பற்றி சொல்லக்கூடிய சில ஆங்கில வலைதளங்களை பற்றி சொல்லி அதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை ஆராய்ந்து பார்த்து பதில் சொல்லுங்கள் என்றும் வேறு கேட்டிருந்தார்.
சித்தர் பெருமக்களுடைய நூல்களை தொடர்ந்து ஆராய்ந்து பார்த்திருக்கிற வகையிலே ஓரளவு நமக்கு தெளிவு ஏற்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஆங்கில ஆய்வாளர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை ஏற்க நம் மனம் இடம் தரவில்லை. பொதுவாக தமிழ் சித்தர்கள் தங்களுடைய மெஞ்ஞானத்தின் மூலமாக இந்த உலகிற்கான எல்லா விடயங்களையும் சொல்லி சென்று விட்டார்கள். சித்தர் பெருமக்கள் சொல்லியிருப்பதற்கு அப்பாற்பட்டு இந்த உலகிலே வேறு ஏதும் இருப்பதாக அடியனுடைய மனம் கருதவில்லை. சகலத்தையும் அலசி ஆராய்ந்து சமூகத்திலே மக்களுக்கு பயன்படும் வகையிலே சித்தர் பெருமக்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். தம்பி கேட்டிருந்த கேள்விக்கான பதிலை எனக்கு தெரிந்த வரையிலும் சொல்லுகிறேன். மயன் சிற்ப ரத்னாகாரம் எனும் வாஸ்து மனையடி சாஸ்திரம் என்கிற ஒரு நூல் சென்னை மயன் பதிப்பகத்தாரால் வெளியிடப்பட்டது. இந்த நூலிலே உள்ள பாடல்களுக்கு அடியேன் உரை எழுதியிருக்கிறேன். அந்த நூலை நாம் வாசித்து பார்த்தபோது மனையிடம், வீடு ஆகியவற்றை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தது. மனிதர்களுக்கு ஆயுட்காலம் குறிக்கப்படுவதைப் போல மனைகளுக்கும் வீடுகளுக்கும் ஆயுட்காலத்தை நம்முடைய முன்னோர்கள் கண்டறிந்தார்கள். ஒருவர் வீடு கட்டுகிறார், வீடு கட்டி குடியிருக்கிறார் என்றால் அந்த வீட்டினுடைய அமைப்புக்கு ஏற்றபடியாக அந்த வீடு இத்தனை ஆண்டு காலம் ஆயுள் கொண்டிருக்கும் என்பதை தீர்மானிக்க முடியும். இதற்கான கணிதங்களும் மயன் சிற்ப ரத்னாகாரம் என்கிற நூலிலே தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனையிடத்தை தேர்ந்தெடுக்கும் போது அந்த மனையிடம் எப்படிப்பட்ட மனையிடம் என்று தேர்ந்தெடுக்க வேண்டும். 4 வர்ணங்கள் மனிதர்களுக்கு பயன்படுத்துவதைப் போல பூமிகளுக்கும் 4 வர்ணங்களுக்கான பூமிகள் நம்முடைய முன்னோர்களால் கண்டறியப்பட்டிருக்கின்றன. பிராமண, வைசிய, சத்திரிய, சூத்திர மனை என்று அந்த மனைப்பிரிவுகளை வகைப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த மனைப்பிரிவுகளிலே எந்த மாதிரியான நிறம், எந்த மாதிரியான சுவை, எந்த மாதிரியான தன்மை கொண்ட நிலங்கள் எந்த வர்ணத்தாருக்கு பொருந்தக்கூடியது என்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த மனைகளை தேர்ந்தெடுத்து அந்த மனைகளிலே சரியாக வாஸ்து தவறாதபடியாக வீடு அமைத்து குடியிருந்தால் அது அவர்களுக்கு நல்ல விளைவுகளை கொடுக்கும். அதுவும் குறிப்பிட்ட காலம் வரையில் மட்டுமே. அதிகபட்சமாக ஒரு மனைக்கான வயது 100 ஆண்டுகள் என்று நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு அந்த மனைக்கு ஆயுட்காலம் முடிந்துவிடும். ஆயுட்காலம் முடிந்த மனையிலே குடியிருப்பது மிகப்பெரிய தீம்பை உருவாக்கும். எத்தனை மகத்துவம் புரிந்த ஆன்மீகவாதியாக இருந்தாலும் கூட அந்த இடத்தில் அதிக காலம் வசித்திருக்கும் போது மிகப்பெரிய துன்பங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஏனென்றால் அந்த மனையின் ஆயுட்காலம் முடிந்துவிட்டது.
மனிதர்களுக்கு இருப்பதைப் போல மனைகளுக்கும் ஆயுட்காலம் இருக்கிறதா என்பதை மயன் சற்பரத்னாகாரம் என்கிற நூலை வாசித்த போதுதான் அடியேனும் தெரிந்து கொண்டேன். ஒரு மனையை அளந்து அளவீடு செய்து கட்டி முடித்தான பிறகு அந்த மனையிலே இருந்து ஒரு செங்கலை பெயர்த்து அதிலே வேறு ஏதாவது வடிவங்கள் செய்தாலும் அந்த மனையின் ஆயுட்காலம் கெடும். ஒரு முறை மனையை அளந்து தீர்மானித்து கட்டி முடித்தான பிறகு அதிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சன்னலை அடைத்து சுவர் வைத்தாலும், வாசலை இடித்து சன்னல் வைத்தாலும், சன்னலை இடித்து வாசலாக மாற்றினாலும், சுவரை இடித்து வேறு வகையான மாற்றங்கள் செய்தாலும், ஏதாவது ஒரு வகையிலே கட்டி முடிக்கப்பட்ட மனையை மாற்றங்கள் செய்தால் அந்த மனையின் ஆயுட்காலம் குறைந்து கொண்டே போகும். ஒவ்வொரு சின்ன சின்ன மாற்றங்களுக்கும் அந்த மனையின் ஆயுட்காலம் குறைந்து கொண்டே போகும். வாஸ்துப்படி எல்லாம் சரியாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அக்னி மூலையிலே சமையல் கூடம் இருக்கிறது, கன்னி மூலையிலே படுக்கை அறை இருக்கிறது, வாயு மூலையிலே கழிப்பிடம் இருக்கிறது, எல்லாமே சரியாக இருக்கிறது. ஆனாலும் அந்த மனை தொந்தரவை கொடுக்கிறது என்றால் அந்த மனையின் ஆயுட்காலம் முடிந்துவிட்டது என்பது பொருள். மனையின் ஆயுட்காலத்தை நன்கு தெளிவாக அறிந்திருந்த வாஸ்து நிபுணரால் மாத்திரமே கணிக்க முடியும். அந்த மனையிலே ஆயுட்காலம் முடிந்துவிட்டது என்றால் அந்த மனையை அப்படியே கைவிட்டு விட வேண்டுமா? அப்படி கைவிட்டு விட்டால் வேறு ஒருவர் அங்கே வந்து குடியேறத்தானே போகிறார், அவர் நலமாக இருப்பாரா என்கிற வினாக்களும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை நம்முடைய முன்னோர்கள் எப்படி சொன்னார்கள் என்பதை அப்படியே உங்களிடத்திலே சொல்லுகிறேன். ஒரு மனையில் வீட்டை கட்டி குறைந்தபட்சம் ஒரு 50-60 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த மனை மேலும் வளர்ச்சியை தர முடியாத அளவிற்கு சீன தசையிலே தள்ளி கொண்டிருக்கிறது என்றால் அந்த மனையை தரைமட்டமாக இடித்து விட வேண்டும். இடித்துவிட்டு அந்த மனையிடத்தை காலி மனையிடமாக குறைந்தபட்சம் ஒரு வருட காலத்திற்கு போட்டுவிட வேண்டும். அதன் பிறகு அந்த மனைக்கு சுற்றிலும் வேலி அமைத்து அங்கே வாழை மரங்களை நட்டு வாழை மரங்கள் குலை தள்ளுவதற்காக காத்திருக்க வேண்டும். வாழை மரங்கள் குலை தள்ளிவிட்டால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றல் மின்காந்த அலைகள் அதிகமாக மாறிவிடும். இது அந்த மனையின் ஆயுளை புதுப்பிப்பதற்கான ஒரு வழிமுறை. அதற்கு அடுத்தபடியாக அந்த மனையிலே குறைந்தபட்சம் 3 அடிக்கு 3 அடி சதுரமாக ஒரு இடத்தை கொத்தி சுத்தம் செய்து அதிலே நவதானியத்தை விதைக்க வேண்டும். விதைக்கப்பட்ட இந்த நவதானியம் செடியாக முளைத்து வந்த பிறகு ஒரு பசு, கன்றுடன் கூடிய பசுவை அங்கே அழைத்து சென்று அந்த செடியை நல்லபடியாக மேய்ந்து உணவாக கொள்ளும்படியாக விட வேண்டும். அதன் பிறகு அந்த மனையிலே ஒரு சர்க்கரை பொங்கல் குலதெய்வத்தை நினைத்து வைத்து நல்லபடியாக பால் பொங்கி வந்த பிறகு அந்த மனையிலே வைக்கப்பட்ட பொங்கலை பசுவுக்கும் கன்றுக்கும் தானமாக கொடுக்க வேண்டும். கோமாதா பூஜை செய்ய வேண்டும். இவற்றை முழுமையாக செய்து முடித்தான பிறகு அந்த மனையிலே இருக்கக்கூடிய தோஷங்கள் முற்றிலும் அகன்று போய் மனை புழக்குவதற்கு தேவையான காந்த ஆற்றலை பெற்றதாக மாறிவிடும். அதன் பிறகு அந்த மனையிலே வீடு கட்டி குடியிருந்தால் அடுத்து வரக்கூடிய 60-70 ஆண்டுகளுக்கு அந்த மனையிடம் நல்ல விளைவுகளை கொடுக்கும். இப்படி செய்தால் அந்த மனையிலே தொடர்ந்து சந்ததிகளாக பரம்பரைகளாக வாழ்ந்திருப்பதால் எந்த விதமான தீங்கும் ஏற்படாது. அடுத்தபடியாக சகோதரர் கேட்டிருந்தது, ஒருவேளை அதே ஊரிலே வேறு வீடுகளிலே மாறியிருந்து ஒரே ஊரிலே இருந்தால் ஏதாவது பிரச்சனை வருமா என்று கேட்டிருக்கிறார். நிச்சயம் இல்லை. மனையிடம்தான் பிரச்சனைகளை கொடுக்கும் அல்லாது அந்த ஊர் எந்த வகையிலும் உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்காது. வேறு விதமாக அந்த ஊர் மொத்த ஊர் மக்களுக்கும் தொல்லையை தரக்கூடும். அந்த ஊரின் கிராம தேவதை மனம் நொந்திருந்தால், அந்த கிராம தேவதையின் ஆலயத்திற்கு முறைப்படி கும்பாபிஷேகங்கள் செய்யப்படாமல் இருந்தால், அந்த கிராம தேவதை கோபவயப்பட்டு போயிருந்தால், கிராம தேவதையின் விழா காலங்களிலே இரு பிரிவினர் அல்லது சில பிரிவினர்கள் ஒன்றாக சேர்ந்து சண்டையிட்டு வேதனைகளையும் துக்கங்களையும் உருவாக்கி இருந்தால், அந்த ஊரில் வாழக்கூடியவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டு கொலை காரியங்களிலே ஈடுபட்டிருந்தால், இப்படியெல்லாம் இருந்தால் அந்த ஊர் நிச்சயமாக கெடுதலான விளைவுகளை கொடுக்கும். நல்ல யோக பலனை கொண்டிருக்கக்கூடியவர்கள் அந்த ஊரிலே சிறிது தாக்குப்பிடித்து வாழ முடியும். மற்றவர்களுக்கு நிச்சயமாக அந்த ஊர் தொல்லையை கொடுக்கக்கூடும். எனவேதான் கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்காதே என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். கோயில் இருக்கும் ஊரில் குடியிருக்கலாம், ஆனால் அந்த கோயிலும் குறைந்தபட்சம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட வேண்டும். இப்படி இருந்தால்தான் அந்த ஊரிலே இருக்கக்கூடிய மின்காந்த அதிர்வுகள் சீராக இருக்கும். அந்த ஊரிலே குடியிருப்பவர்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இவைதான் ஒரு ஊருக்கானது. ஒரு ஊரிலே அந்த ஊர் எப்படி இருக்க வேண்டும், அந்த ஊரின் ஆலயம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கெல்லாம் மனை அமைப்புகள் இருக்கின்றன. கிரக அலங்காரம், ஆலய அலங்காரம், நகர அலங்காரம், ஊர் அலங்காரம் என்றெல்லாம் கூட வாஸ்துவிலே இருக்கிறது. ஒரு மனிதனுடைய வீட்டிலே எது எது எங்கே எங்கே இருக்க வேண்டும், அடுக்களை எங்கே இருக்க வேண்டும், கழிப்பறை எங்கே இருக்க வேண்டும், படுக்கை அறை எங்கே இருக்க வேண்டும், பூஜை அறை எங்கே இருக்க வேண்டும் என்று இருப்பதைப் போல ஒரு ஊரை முறைப்படி நிர்மாணித்தான பிறகு அந்த ஊரிலே எந்தெந்த வர்ணத்தவர்கள் எங்கெங்கு குடியிருக்க வேண்டும் என்பதற்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. ஆலயம் என்பது எங்கே இருக்க வேண்டும், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பரிவார தேவதைகள் எந்த எந்த இடங்களிலே அமைக்கப்பட வேண்டும் என்பதிலேயும் கணக்குகள் இருக்கின்றன. ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட ஆலயத்திலே மராமத்து செய்து மாற்றங்கள் செய்யும் போது ஒரு குறிப்பிட்ட தேவதையை அதற்கு விருப்பமில்லாத இடத்திலே பிரதிஷ்டை செய்திருந்தாலும் அந்த ஊரிலே தொந்தரவுகள் தொல்லைகள் வரச் செய்யும். இவற்றையெல்லாம் தேவ பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய சோழி பிரசன்னங்கள் மூலமாக தேர்ந்த அறிஞர்கள் கண்டறிந்து சொல்வார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. ஒரு வீடு ஒருவருக்கு துன்பத்தை தருவதைப் போல ஒரு ஊர் ஒருவருக்கு துன்பத்தை தரக்கூடும். இந்த குடும்பத்தாரால் அந்த ஊரிலே வாழக்கூடிய ஏழைகள், நல்லவர்கள் ஏதாவது துன்பங்களுக்கு ஆளாகி இருந்து அந்த ஊரிலே இருக்கக்கூடிய கிராம தேவதையின் சன்னிதியிலே சென்று என் குடும்பத்தை இவன் கெடுத்து விட்டான், இவன் நலம் வாழக்கூடாது, இவனுக்கு ஏதாவது கேட்டை செய் என்று பிரார்த்தனை செய்திருந்தால், இவர்கள் குடும்பத்தாரால் பாதிக்கப்பட்டவர்கள் செய்து கொண்ட பிரார்த்தனையின் காரணமாக அந்த ஊரின் கிராம தேவதை அவர்களுக்கு சாபம் கொடுக்கும். அந்த ஊரிலே நிம்மதியாக வாழ விடாது. இவையும் உண்மை.
இப்படி பலதரப்பட்ட விடயங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டி இருக்கிறது. இதில் ஏதாவது ஒன்று தம்பி கவின் தர்மபுரியைச் சேர்ந்து கேட்டிருந்த தம்பி கவின் குடும்பத்திலே பாதிப்பு இருந்தால் அந்த ஊரிலே இருக்க விடாதபடியாக தொல்லைகள் இருக்கும். சரி, எனக்கு அந்த ஊரை விட்டு போக விருப்பமில்லை, அங்கேயே தான் இருக்க விரும்புகிறேன் என்று அவர் கருதினார். அந்த கிராம தேவதைக்கு முறைப்படி படையலிட்டு பூசை செய்து தான் செய்த தவறுகளுக்காக பிரார்த்தனை செய்து மனமுருக வேண்டிக் கொண்டு இனிமேல் எந்த தவறும் நடக்காது என்று பிராயச்சித்தம் செய்து கொண்டால் அந்த ஊரிலே தொடர்ந்து இருக்கலாம். மேலும் அந்த குடும்பம் வளர்ச்சியை காணும். இப்படி பல விடயங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டி இருக்கிறது. ஒரு மனிதனுடைய உடலமைப்பு எப்படி இருக்கிறதோ அதை போலவே அந்த ஊரின் அமைப்பும் இருக்கும். தலை எங்கே இருக்க வேண்டும், கால் எங்கே இருக்க வேண்டும், கை எங்கே இருக்க வேண்டும் என்பது எப்படி சரியாக தீர்மானிக்கப்படுகிறதோ அதுபோல அந்த ஊர் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு கணக்கு இருக்கிறது. உதாரணத்திற்கு ஐயனார் திருக்கோயில்கள் ஒரு ஊரில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். பெரும்பாலும் ஐயனார் திருக்கோயில் ஊரின் எல்லையிலே தான் இருக்கும். ஊரை தாண்டி ஊரின் கடைசியிலே கிராம தேவதை, காவல் தேவதையாக ஊரின் எல்லையிலேதான் ஐயனார் கோயில்கள் கட்டப்பட்டிருக்கும். கால ஓட்டத்திலே மனிதர்கள் பல்கி பெருகி அந்த ஆலயத்தை சுற்றிலும் வீடுகளை கட்டி கொண்டு குடியிருக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்படி செய்யும் போது தனிமையிலே இருக்க விரும்பக்கூடிய அந்த ஐயனார் அந்த ஊருக்கு கேட்டை செய்து விடுவார் என்பது அனுபவபூர்வமாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லி நாம் அறிந்ததாகும். ஒரு குறிப்பிட்ட தேவதை தனிமையில் இருப்பதையே விரும்பும். சில தேவதைகள் கோயில் என்கிற அமைப்பு இல்லாமல் இருப்பதையே விரும்பும். கொம்படி கோயில் என்று சொல்லுவார்கள். வெறும் மரம் மாத்திரமே இருக்கும், வெட்ட வெளியிலேயே அந்த தேவதைகள் இருக்கும். மேலே கூரை அமைத்தால் அந்த குடும்பங்களுக்கு மிகப்பெரிய தொல்லைகளை கொடுக்கும். இப்படிப்பட்ட கிராம தேவதைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. இப்படி கிராம தேவதைகள் ஆற்றல் பொருந்தியவையாக அந்த கிராமங்களை காத்து நிற்கின்றன. இவை உண்மையா என்றால் ஆம், உண்மைதான். இதை மகான்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். இப்படி நாம் சொல்லி இருக்கக்கூடிய இந்த விளக்கங்களிலே ஏதாவது ஒன்று பாதக விளைவை ஏற்படுத்தி இருந்தால் அந்த ஊரிலே வசிப்பவர்களுக்கு நிம்மதியற்ற நிச்சயமற்ற வாழ்க்கையை கொடுக்கும். குடும்பத்திலே அமைதி இருக்காது, சண்டை சச்சரவு, பூசல் ஆகியவை இருந்து கொண்டிருக்கும். யோக வாழ்க்கையிலே இருப்பவர்களுக்கு இது போன்ற பாதிப்புகள் வருகிறது என்றால் அவர்கள் உண்மையான சத்குருவை நாடி இருந்து உண்மையான குருவின் வழியிலே யோக பயணத்தை மேற்கொண்டிருந்தால் அந்த குலதெய்வம் அவர்களுக்கு தரக்கூடிய தொல்லையிலே இருந்து யோக குருவாக வந்திருந்த ஞான குருமார்கள் அந்த ஊரிலிருந்து அவர்களை அப்புறப்படுத்தி விடுவார்கள். இவர்கள் விரும்பாவிட்டாலும் அவர்கள் வேறு இடங்களுக்கு சென்று விடுவார்கள். தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய தெய்வம் கைவிட்டாலும் கூட சத்குருமார்கள் அவர்களை கைவிடுவதில்லை. அவர்களை பக்குவமாக வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்து வாழும்படியாக செய்து விடுவார்கள். அதே வேளையிலே குலதெய்வத்தின் கோபத்தை தணித்து அந்த குலதெய்வத்தால் அவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய காரியங்களை குருமார்கள் செய்து விடுவார்கள்.
நாம் எந்த குருவின் அடிப்படையிலே யோகம் பயின்று கொண்டிருக்கிறோம் என்பது முக்கியம். அந்த குரு அந்தர்யாமியாக இருந்து ஜோதிரூபமாக இருந்து நம்மை காக்கும் வல்லமை கொண்டவரா என்பதை பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கை என்பது மாறியமையும். எல்லா குருமார்களும் நன்மை செய்து விடுவது இல்லை, எல்லா குருமார்களும் மோசமானவர்களும் இல்லை. நம்முடைய குரு எப்படிப்பட்டவர் என்பதை அனுபவத்திலே நம்மால் புரிந்து கொண்டு விட முடியும். எத்தனை பெரிய துன்பங்கள் வந்தாலும் அவர்களை காப்பாற்றக்கூடிய இடத்திற்கு குருமார்கள் வந்து விடுவார்கள். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் பெருவாக்கால் சொன்ன ஒரு வார்த்தை, கடலின் நடுவிலே இருந்தாலும் என் பிள்ளைகள் பட்டினி கிடக்க நான் விடமாட்டேன். என்னை நம்பி என்னுடைய சின்னத்தோடு வாழ்ந்திருக்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகள் மீது எவராவது துஷ்பிரயோகம் செய்தார்கள் என்றால் நான் வருவேன், வைரவாளோடு வருவேன், கண்டம் கண்டமாக வெட்டி வீசுவேன், என் பிள்ளைகளை காப்பாற்றுவேன் என்றெல்லாம் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்கள். உங்கள் குரு அப்படிப்பட்ட உறுதிமொழியை கொடுத்திருக்கிறாரா? துன்பம் வந்த போது உங்கள் குரு காப்பாற்ற வருகிறாரா என்பதையும் கணக்கிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். தம்பி கவின் கேட்டிருந்த கேள்விக்கு எனக்கு தெரிந்த வரையிலும் விளக்கங்களை சொல்லியிருக்கிறேன். மேலதிக விளக்கங்கள் பெற வேண்டும் என்றால் அவர்களுடைய ஊர் மற்றும் வீட்டின் அமைப்பை அவரவர்களை ஆராய்ந்து பார்த்து வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றனவா என்பதை தெரிந்து அதற்கான தீர்வை கண்டுவிட்டால் நிச்சயமாக துன்பங்களிலிருந்து விடுதலை பெறக்கூடும். கர்மவினைகள் என்பவை ஒரு குறிப்பிட்ட நபரை சார்ந்தது. அவர் அந்த கர்மவினையை அனுபவிப்பார். ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பம் முழுவதும் பிரச்சனைகளை சந்திக்கிறது என்றால் அவரவர்களுடைய தனித்தனி கர்மவினைகளுக்கு அப்பாற்பட்டு அவர்கள் குடியிருக்கும் வீடு மற்றும் ஊரிலே இருக்கக்கூடிய தேவையற்ற துர்ச்சக்திகளுடைய தொல்லைகள் இதற்கு காரணமாக இருக்கக்கூடும். சரியான பாதையை கண்டறிந்து தீர்வு காண்பது அறிவுடைமை என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.